என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லானவங்களோட ரிவ்யூ வீடியோ இப்போ நான் காட்டுறேன். அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
எனக்கு ஸ்டார்டிங் வரும்போது நிறைய நெக் பெயின் இருந்தது. நெக் பெயின், அதுக்கப்புறம் ஹேண்ட் பெயின் இருந்தது. கை மரத்து போயிடும். அதுக்கப்புறம் கேஸ்ட்ரிக் பெயின், இங்க செஸ்ட் கிட்ட எல்லாம் சுரு சுருன்னு குத்தும். அதுக்கப்புறம் மசில் பெயின் எல்லாமே இருந்தது. இந்த டென் டேஸ் வந்துட்டு இந்த ஒர்க் அவுட் பண்ணதுல வந்து எனக்கு இந்த மசில் பெயின் கொஞ்சம் கம்மியாயிருக்கு. கேஸ்ட்ரிக் பெயின் கொஞ்சம் கம்மியாயிருக்கு. நெக் பெயின் கொஞ்சம் இருக்கு லைட்டா. ஆனா அப்பப்போ வந்து வந்துதான் போகுது. ஆனா ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் விட இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டரா இருக்கு. கேஸ்ட்ரிக் பெயின் வந்து அதிகமா இருக்கும். அப்படியே ஏப்பம் வர மாதிரி தான் இருக்கும். நெஞ்சு எரிச்சலா இருக்கும். அது ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த பெயின் எனக்கு அடிக்கடி வரும். அந்த ஜீரக தண்ணி அந்த மாதிரி ஏதாவது குடிச்சாதான் கண்ட்ரோல் ஆகும்.
Yes, ma'am.
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ண பண்ண எனக்கு ஒரு டென் டேஸ் நார்மலா இருக்கும்.
இந்த ரிவ்யூ வீடியோவில் அவங்க சொல்கிற மாதிரி உங்களுக்கும் சரியாகணும்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை உங்கள் நம்பரை அனுப்புங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு தேவையான கன்சல்டேஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட் நான் வழங்குறேன். நன்றி.